வணக்கம். எனது பெயர் ஜெமினி. எனது கணவர் பெயர் சேவியர் குமார். அவர் அரசு போக்குவரத்து துறையில் திங்கள் நகர் பணிமனையில் வேலை செய்து வந்தார். எங்களது ஊரில் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் இருக்கிறது மயிலோடில். அதில் சில முறைகேடுகளை தட்டி கேட்டதால் நான் அதே பங்கில் உள்ள பள்ளியில் பணிபுரிந்து வந்தேன். பன்னிரண்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த என்னை சஸ்பெண்ட் பண்ணுவதாக ஆர்டர் கொடுத்தார்கள். நான் அதை வாங்க மறுத்த காரணத்தினால் காரணம் கேட்டேன். அதற்கு அவர்கள், உனது கணவர் எங்களது பங்கில் உள்ள கோவில் வரி கணக்குகளை கேட்க கேட்கிறார், அதனால் நீங்கள் அதிலிருந்து கேட்க மாட்டேன்னு சொன்னால் நாங்கள் வந்து உங்களை வந்து இங்கே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை என் கணவர்கிட்ட சொன்னேன். இதற்கு முன்னால் எனது கணவரை பதிமூன்று ஆண்டுகளாக திங்கள் சந்தை பணிமனையில் வேலை பார்த்து வந்தவரை அங்கிருந்து தக்கலை ஊராட்சி ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுவும், அவர் இரணியல் அரசு பொது வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் கொலை மிரட்டல் தொடர்ந்து கொடுத்து வந்து கொண்டே இருந்தார். அப்புறமாக திங்கள் சந்தை பணிமனையில் வேலை பார்த்து வந்த எனது கணவரை கன்னியாகுமரி பணிமனைக்கு மாற்றம் செய்தார்கள். இவ்வாறு தொடர்ந்து கொலை மிரட்டலும் எனது கணவரின் வேலைக்கும் எனது வேலைக்கும் மாற்றமும் சஸ்பெண்டும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இதனால் ஒரு நாள் எனது கணவர் இதிலிருந்து நான் கேட்க மாட்டேன்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தா உடனே சேர்த்துப்பதாக சொன்னாங்க. இந்த பாதிரியார் இந்த ராபின்சன் ஃபோன் பண்ணி எனது கணவரை கூப்பிட்றாங்க. எனது கணவர் அங்கு செல்கிறார். மயிலோடு புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தில் உள்ள பங்கு தந்தை ராபின்சன் இல்லத்தில் வரவழைக்கப்பட்டு பதிமூன்று பேர் கொண்ட கும்பலால் எவ்வளவு கொடூரமாக எனது கணவரை சித்திரவதை பண்ணி கொல்ல முடியுமோ கொன்றிருக்காங்க. நான் இதற்கு நீதி கேட்டு ஆறு நாளாக கடும் வேதனையில் இருக்கிறேன். ஆனால் சில ஊடகங்கள் இந்த கேஸை திசை திருப்பதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா தவறான செய்திகளும் பரப்புகிறாங்க. நான் ஊடியா ஊடக நண்பர்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்களும் என் அக்கா தம்பி மாதிரி அண்ணன் தங்கச்சி பதிமூணு பேர் சேர்ந்து கொண்டது. இந்த படு சாதாரண கொலை இல்லை, இது ஒரு படுகொலை. அந்த வேதனையால் என் எங்களால் மீளவே முடியாது. நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலைனாலும் பிரச்சனை கிடையாது. என் குழந்தைங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்க நீங்க தவறான செய்தியை பரப்பாதீங்க. இதுவரைக்கும் ஆறு நாட்களா நான் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கேன். இந்த தமிழக அரசு இந்த கொலைக்காரங்களை இதுவரை இன்னும் கைது செய்யல. காரணம் என்னன்னா, அந்த கொலை செய்த ரமேஷ் பாபு என்பவர் திமுக ஒன்றிய செயலாளராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் இரணியல் ஜிபி அரசு வழக்கறிஞராகவும் இருக்கிறாரு. அதனால அந்த கைத கொலையாளிகளை கைது செய்யாம அவங்களே பிடிச்சி அவங்க வீட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. எனக்கு நல்லா தெரியுது. காவல்துறையின் கைகளை கட்டு போட்டு கொலையாளிகளை உங்க வீட்டிலே நீங்க வச்சிருக்கிறதுங்கிறதான் உண்மை. இந்த இதுக்காக நான் என்னோட உயிர் கடைசி மூச்சு வரைக்கும் போராடுவேன். என் ஹஸ்பண்ட், என்னோட கணவரை தொடர்ந்து பதிமூன்று பேர் சித்திரவதை பண்ணி கொலை செய்த இந்த சம்பவம் என்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர்களை கைது செய்து இல்லாமல் நான் இதுல இருந்து என்ன செய்ய மாட்டேன், மீண்டு வரவே மாட்டேன். உடனே கொலையாளிகளை கைது செய்யணும். நீங்களே வச்சுட்டுனாலதான் அவங்கள கைது செய்யாம இருக்கிறீங்கிறது இந்த உலகத்துக்கு அப்பட்டமா தெரியுது. உங்க வீட்டிலே நீங்க பதுக்க வச்சிருக்கிறீங்க. எனக்கு நீதி வேணும். எனது கணவர் நீதிக்காக பாடுபட்டு உயிர் துறந்தவர். எங்களுக்கு நியாயம் நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்துட்டு தான் இருப்போம். நன்றி, வணக்கம்.